Let the world hear his word.
தேவனே தம்முடைய தயவுள்ள சித்தத்தின்படி விருப்பத்தையும் செய்கையையும் உங்களில் உண்டாக்குகிறவராயிருக்கிறார். பிலிப்பியர் இரண்டாவது அதிகாரம் பதிமூன்றாவது வசனம். ஆயிரத்தி நானூற்று ஒன்றாவது ஆண்டு ஸ்பெயினில் உள்ள செவல் என்ற இடத்தில் இருந்த சபையின் மூப்பர் ஒருவர் சபை அங்கத்தினர்களை கூட்டி, நாம் இந்த இடத்தில் மிகப்பெரிய பேராலயம் ஒன்றை கட்ட வேண்டும். நமக்கு பின்வரும் சந்ததியினர் அதை பார்க்கும்போது இவ்வளவு பெரிய தேவாலயத்தை கட்டி எழுப்பியிருக்கிறார்களே என்று நம்மை பற்றி வியக்க வேண்டும் என்று தனது உள்ளத்தில் ஏற்பட்ட ஒரு ஆசையை கூறினார். அந்த மூப்பரின் தரிசனத்தில் விளைந்ததுதான் மிகப்பெரிய புகழ்பெற்ற செவில் பேராலயம். இவ்வுலகில் கட்டி எழுப்பப்பட்ட பேராலயங்கள் யாரோ ஒருவருடைய உள்ளத்தில் ஏற்பட்ட தரிசனம் கலந்த ஆசையால் தான் உருவானது. நம் வாழ்க்கை நல்ல தரிசனங்கள் மேல் கட்டி எழுப்பப்படவில்லை எனில் எந்த ஒரு நபரும் தனது லக்கை அடைய முடியாது. ஒரு ஐடாஸ்கடருக்கு தரிசனம் கிடைத்திருக்கவில்லை என்றால் முற்காலத்தில் தமிழ்நாட்டு பெண்களுக்கு நல்ல மருத்துவம் கிடைத்திருக்காது. சீகன் பால்க் தனது வசதி வாய்ப்பு நிறைந்த தேசத்தை விட்டுவிட்டு தமிழ்நாட்டுக்கு தரிசனத்தோடு வந்திருக்கவில்லை என்றால் நமக்கெல்லாம் தமிழில் வேதாகமம் கிடைத்திருக்காது. தென் தமிழ்நாட்டு பெண்களின் அவல நிலையை மாற்ற பள்ளிக்கூடம் ஒன்று கட்ட வேண்டும் என்று சாரா டக்கர் என்ற உடல் ஊனமுற்ற வாலிப பெண்ணுக்கு தரிசனம் கிடைக்கவில்லை என்றால் திருநெல்வேலி மாவட்டத்தில் சாரா டக்கர் ஆசிரியர் பயிற்சி பள்ளி, சாரா டக்கர் பெண்கள் கல்லூரி உருவாகியிருக்க முடியாது. அவளுடைய ஏக்கம் கலந்த தரிசனத்தால் திருநெல்வேலி மாவட்டத்தில் அநேக பெண்களின் கல்வித்தரம் உயர்ந்தது. ஆம் பிரியமானவர்களே, நமது வாழ்வில் நல்ல தரிசனங்களும் நோக்கங்களும் இருக்குமானால் நிச்சயம் நமது வாழ்வுக்கு பிறகும் நமது தரிசனத்தால் வருங்கால சந்ததியினர் ஆசீர்வதிக்கப்பட முடியும். தாவீதுக்கு ஒரு தரிசனம் இருந்தது. அதை தேவனிடத்தில் அவன் விண்ணப்பமாக வெளிப்படுத்தினான். இந்த சந்ததிக்கு உமது வல்லமையையும் வரப்போகிற யாவருக்கும் உமது பராக்கிரமத்தையும் நான் அறிவிக்கும் அளவும் முதிர் வயதும் நரை மயிரும் உள்ளவனாகும் வரைக்கும் என்னை கைவிடீராக என்று ஜெபித்தான். தேவன் அவன் வாஞ்சையை நிறைவேற்றினார். பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு பின்பும் தாவீதின் சங்கீதங்கள் இன்று வரை நமக்கெல்லாம் ஆசீர்வாதமாக இருக்கின்றன. யோசேப்பு தேவன் தனக்கு சிறு வயதில் கொடுத்த தரிசனங்கள் மேலே தன் வாழ்க்கையை கட்டி எழுப்பினான். அவன் கண்ட தரிசனத்தின்படியே அவன் சகோதரருக்கும் மேலாக எகிப்து ஜனங்கள் எல்லாருக்கும் மேலாக மாபெரும் தலைவனாக உயர்ந்தான். ஆம் பிரியமானவர்களே, நமக்கும் நல்ல விருப்பங்களும் தரிசனங்களும் தேவை. தேவன் தரும் தரிசனங்களை சுமந்து கொண்டு அது நிறைவேறுவதற்காக தன்னை அர்ப்பணிப்பவர்களால் தான் சாதிக்க முடியும். அவர்கள் வாழ்வு அநேகருக்கு ஆசீர்வாதமாக மாறும். தேவன் தமது தயவுள்ள சித்தத்தின்படி நமக்குள்ளே விருப்பத்தையும் செய்கையையும் உண்டாக்குவாராக. நமது வாழ்வும் பல சந்ததியினருக்கு ஆசீர்வாதமாகட்டும். God bless you. Have a good day.